தண்டபாணி தெய்வமே, மருதமலையானே, என் அப்பனே முருகா.
கூப்பிட்டீங்களாப்பா? வந்துட்டேன்.
யாராமா முருகனை கூப்பிட்டு அனுமார் வந்து நிக்கிற?
ஆமா, தினம் காலைல காலைல கூப்பிடுங்க, கிட்ட கொண்டு மாத்திருங்க.
ஏன் இப்ப சாமி முன்னாடி போய் சொல்லிட்டு இருக்கீங்க?
பொய்யா?
பாவம் ஹனுமார் இவ்வளவு அசிங்கமா இருக்காரு.
போடா.
என்ன வாழ மிதிச்சிட்டியா?
இல்லப்பா, காலை மிதிச்சிட்டேன்.
எங்க நொண்டிட்டே வேகமா போறான்?
அப்பா உட்காந்து காப்பி போட்டுருக்கு, சக்கரை இல்லாம சப்புன்னு இருக்கு.
டேய் டேய் டேய், அது காபி இல்லடா.
பின்ன?
நான் காபி சாப்பிட்ட டம்ளரை கழுவுறதுக்காக தண்ணி ஊத்தி வச்சிருக்கிற பாக்கியம்.
ஆமா, இப்படித்தான் அப்பாட்ட அப்பப்ப அசிங்கப்படுறது.
உனக்கு காபி ஒண்ணு உள்ளார அம்மாவை கேட்டு வாங்கிக்க.
எங்களுக்கு தெரியும்.
டேய், நொண்ட மறந்துட்ட.
அதுவும் எங்களுக்கு தெரியும். அம்மா, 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 என்ன பூ இருக்கு, அம்மா இருக்கானா? அம்மா,
என்னாச்சு உனக்கு? நான் இங்கதானே நிக்கிறேன். இத வரேன்.
அப்பா.
என்னடா போன வேகத்துல திரும்பி வந்துட்ட, காபி சாப்பிடலையா?
சும்மா இருங்கப்பா, அம்மா உள்ள இருக்காங்கன்னு சொன்னீங்க, காணா.
காணுமா? பின்ன இது யாரு?
அம்மா.
இல்லன்னா
ஏமா எங்க இருந்து வர்றீங்க?
டேய், சமையல் அறையில இருந்தாண்டா வரேன்.
ஓ, பக்கத்துல இருந்து நீங்க தானா?
ஆமா.
நான் செக்கச்சேன்னு வெளியே வந்தேன், கேஸ் சிலிண்டர் நினைச்சு வெளியே வந்துட்டேன்.
அடப்பாவி, நீங்க வேற பாலு பயல.
குனிஞ்சிட்டு இருந்தியா நீ?
Very strong coffee.
டேய், இங்க பாருடா, அப்பா பாருடா, கண்ணு ரெண்டு எப்படி ஒட்டி போயிருக்கு.
அம்மா, நீங்க கூட வர வர ஏன் கலர் ஆயிட்டீங்களம்மா.
டேய்,
தினம் உன்னை பாக்குறேன் இல்லடா மகனே, அதான்.
என்ன ஆச்சு பசங்களுக்கு? பாசம் அடமையே பொழியுது இன்னைக்கு.
பணமழை தாங்க காரணம்.
பணமா?
ஆமா, நம்ம பிரபா எழுதின கவிதையெல்லாம் இன்னைக்கு பத்திரிகையில வந்திருக்குதுல்ல, அதுக்கு பணம் மணி ஆர்டர்ல வருது.
டேய், இந்த விஷயத்தை யார் அம்மா கிட்ட சொன்னது?
பிரபா தாண்டா என்கிட்ட சொன்னா.
ஏமா சொல்லிட்டு எங்கம்மா போனா?
பணத்தை வாங்குறதுக்கு அவன் போயிட்டான்.
போயிட்டானா?
என்ன
ரெண்டு ஜீன்ஸ், நாலு டி ஷர்ட், ஒரு ரீபேக் ஷூ, பட்ஜெட் தப்பிச்சிடலாம் பாக்கறியா?
டேய், ஒரு ஷூ மூணாயிரம் ரூபாடா.
வர்றதே ஆயிரம் ரூபாய் தான்டா.
போகட்டும், சாக்ஸ் வாங்கிட்டு போறேன்.
எப்படி எப்படி? ரெண்டு ஜீன்ஸ், நாலு டி ஷர்ட், ஒரு ரீபாக் ஷூவா?
ஒன்னு கூட குறைச்சுக்கங்கப்பா, ஒரு ஊசியா போட்டு விடுங்கடா ஐயா.
டேய், இப்ப ஐஸ் இருந்தா போதும்டா.
அப்ப ஆயிரம் ரூபாய் எவ்வளவு ராஜா? அப்புறம்
நல்லா இருக்கியா? என்னாச்சு உடம்புக்கு ஏதாவது?
என்னப்பா இது சம்பந்தமே இல்லாம சைகை பண்றான்?
ஆஞ்சநேயருக்காக மௌனம் விரதம் இருக்கானா?
வெரி குட், நல்ல புள்ள. என்னையா ஒரே புகையா இருக்கு?
அது என்னன்னே தெரியல சார், காலையில இருந்து வாயை திறந்தா வெறும் புகையா போய்கிட்டு இருக்கு.
விரதம்னு சாப்பாட்டுக்கு பதிலா சாம்பிராணி சாப்பிட்டியா? அது இருக்கட்டும், வேலை தேடிட்டு இருந்தியே, எப்படி போயிட்டு இருக்கு?
அது பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கு சார். முட்டி முட்டி மோதி நான் ஒரு முடிக்கு வந்துட்டேன்.
என்ன
பிரபா எப்படி கலெக்டர் ஆயிருவான், நான் டபாலி ஆயிருவேன். என்ன எதுக்கு சிரிக்கிறீங்க? ட்ரெஸ் எல்லாம் தட்டாச்சு சார். இந்த குறுக்கு ஒண்ணு செகப்பா போடுவாங்க பாருங்க, ஒரு பட்டை. அதுக்கு தான் செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ஆள்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ரிட்டையர்ட் ஆனாலும் வாங்கிட்டு போட மூதேவின்னு இருக்கான்.
டவாலி அறுத்து கூட பரீட்சை எழுதணுமேப்பா.
ஐயோ, இது எவனுமே சொல்லலையா?
சும்மா சொன்னேன். Okay guys, all the best. வரேன்.
Okay sir, okay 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 okay.
See you.
ஏன்டா அடிக்கிறீங்க?
போய் போய் மாஸ்டர் வாயில ஊதுறது.
என்னடா லேடிஸ் சண்டா, லேடிஸ் சண்டா? ஏடா உனக்கு என்னை பார்த்தா இலக்காரமா தெரியுதா? இலக்காரமா இலக்காரமா?
அண்ணா அடிக்காதண்ணா, அடிக்காதண்ணா. நீதி நேர்மை ஒன்று இருக்கு. நான் வந்து சரியா தப்பானு நாலு பேரை வச்சு கேட்டாருங்க. அண்ணா தேவர் கை வைக்காதீங்க.
ஆமா, இவர் பெரிய மனுநீதி சோழ வம்சம். இவர் நீதி நேர்மையை விசாரிக்கிறதுக்கு போறா. என் வென்று வென்று இந்த வாய் முருகா, ஏ வாய் வாய் இருந்தா தானே
அண்ணா அண்ணா அடிக்காதண்ணா.
விடுடா.
உனக்கு.
ஏன்டா சின்ன பையனை போட்டு அடிச்சிட்டு இருக்க?
டேய் ராஜா, அவன் என்ன தப்பு பண்ணாலும் உன்கிட்ட சொன்னா நீ தடுக்க மாட்ட, பேசாம போயிரு. நீ ஒன்னே
அவன் என்ன செஞ்சான்னு சொல்லிட்டு அடியேன்டா.
சொல்லவா?
சொல்லு.
டேய், நீயே சொல்றா.
சொல்ல முடியாத அளவுக்கு வாயில குத்தி போட்டு என்ன சொல்ல சொல்லுவீங்களா? நீங்களே சொல்லுங்க.
தெரியுதுல தெரியுதுல தெரியுதுல, வாய முடுறா, வாய வெளியில அசையப்படாதாமா.
ஏய், என்னன்னு சொல்லேன்டா.
டேய் ராஜா, இவன் என்ன சொன்னான் தெரியுமாடா? என்ன என்னன்னு இன்னும் எத்தனை நாளைக்கு தான் அப்படி பேசுறதாவே இருப்பீங்க? காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு குடியும் குடுத்தனமா இருந்தா எங்களை மாதிரி பாக்குறவங்க கண்ணுக்கு எவ்வளவு லட்சணமா இருக்கும் அப்படின்னு. என்னடா இவளை பண்பா பாசமா பரிவோட அன்போட ஒருத்தன் சொல்றான்னு எனக்கு ஒரு சந்தோஷம். சரி, நீயே நம்ம குடும்பத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு அடக்கமான பொண்ணை பாடுறான்னு சொல்லிட்டேன்டா. அதுக்கு என்ன பண்ணா தெரியுமாடா? நேரே கைய பிடிச்சிங்க கூட்டி வந்து, குழம்பு போடாத குழம்பு போடாத கொன்றுவேன் குழம்பு போடாத, அடக்கமான பொண்ணு தானே வேணும். இது நேற்று தான் அடக்கமான பொண்ணு, அது முந்தா நாள் அடக்கமான பொண்ணு, எது வேணுமோ பிக்கப் பண்ணிக்கன்றான்டா. கேட்டா உன் முகர கட்டைக்கு இது பத்தாதாங்கிறான். உன்னையா ராஜா விடு விடு, மிருகமா மாறிக்கிட்டு இருக்கேன், விடுடா, தப்பிச்சு ஓடி வாண்டா, விடுடா. அவன் நிக்கிறான் பாரு, அவன் விடுடா.
ஓடுடா, ஓடி போடா. எந்திரிச்சு ஓடி போடா. டேய்
ராஸ்கல்.
ஏய், பிரபா வரேன்டா. என்ன பிரபா, லெட்டர் கைமா வந்திருக்க?
அதான் அந்த கவிதை கண்மணி லெட்டர் போட்டிருப்பா. என்ன பத்தி எழுத சொன்னல, அதான் கேட்டு எழுதிப்பா போல இருக்கு. காட்டுற காண்டு கொண்டு வந்திருக்கான். என்னடா எழுதி இருக்கால?
நிறைய எழுதிருக்க, படிச்சு பாரு.
பிரியமானவருக்கு நலந்தானா? மலர்களின் வாசம், பறவைகளின் பாஷை, இயற்கையின் அழகு, மாலையின் வசந்தம், இப்படி எத்தனையோ விஷயங்களை என் ரசனைக்கு அறிமுகப்படுத்திய உங்களுக்கு என் மனதை அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன்.
ம்.
உங்கள் கவிதைகளை நேசிப்பது போலவே உங்களையும் நேசிக்கிறேன். என்னடா இப்படி வம்புல மாட்டிக்கிட்டு வந்து நிக்கிற?
எல்லாம் ஒன்னாலதான்டா. சும்மா இருந்தவன போயிட்டு பதினெட்டு போடு, என்கரேஜ் பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணு, இப்ப தெரியாத மாதிரி பேசுறேன்.
சும்மா இரு முருகா, சீரியஸ்னஸ் தெரியாம. டேய், இப்போ இதுக்கு என்னடா பண்ண போற?
ஏன்டா உச்சி குட்டுற?
அடாடா பிரபா, நல்ல நல்ல பேண்ட் பிட்டா இருக்குப்பா, நான் ரெண்டு எடுத்துக்கிறவா?
எடுத்துக்க.
தேங்க்யூடா, thank you thank you.
Sir, வீட்டுல கல்யாணமா?
ஆமாங்க, என் தங்கச்சிக்கு.
உங்களுக்கா? ஓ, எடுத்துங்க.
ஆ, இது நல்லா இருக்கு, இதை பேக் பண்ணி பில் போடுங்க.
சரி சார்.
முப்பத்தெட்டு நோட் பண்ணீங்க.
எப்ப கிடைக்கும் சார்?
நாளைக்கு மார்னிங் வந்து வாங்கி.
Okay sir.
Hello, pant தைக்கணும் எனக்கு.
Sir, இங்க ரொம்ப காஸ்ட்லி ஆகும், வேற கடை பாருங்க சார்.
கிரெடிட் கார்டு பஞ்சு பண்ணுவீங்களா?
சாரி சார், தச்சிடலாம் சார்.
ம், ஒன் செகண்ட். ஆஃப் பேண்ட்டுக்கு எவ்வளவு, ஃபுல் பேண்ட்டுக்கு எவ்வளவு?
ஹாஃப் பேண்ட் முந்நூறுவா ஆகும் சார், ஃபுல் பேண்ட்டுக்கு அறுநூறுவா ஆகும் சார்.
ஆ, அப்படின்னா ஆஃப் பேண்ட் தச்சிருங்க.
ஆமா, சரி சார்.
இறக்க மட்டும் பிடிங்க, இவ்வளவுக்கு வச்சிருங்க.
ஆ.
வரட்ட. யாரா? ஓ, நீங்க தானா முருகா? ஓ, முன்னாடி நின்று என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்ட. போய்க்க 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 போய்க்க. டேய் பிரபா, சும்மா கருப்பா கருகருன்னு இருந்தாலும் கும்முன்னு இல்ல.
யாரடா சொல்ற?
என்னதாப்பா சொல்றேன்? பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா? கண்ணாடி காது கேட்கும்னு ஒரு வயலும் சொல்லலையே. அம்மா, ஏயா மேல வந்து இடிச்சு இல்ல, சாரி கேட்க மாட்டியா?
என் ஊர்ல என்னைய பார்த்தாலே நடுங்குவாங்க.
ஏன் உன் ஊர் என்ன ஊட்டியா?
இல்ல, ட்ரிவாண்ட்ரம்.
ஊர் பேரை கேட்டோம்னா ட்ரூம் ட்ரூம்னு உரிமை அடிக்கிற. ஓ, திருவனந்தபுரமா? என் ஊர்ல நான் நின்னா பொதுக்கூட்டம், பேசுனா மாநாடு, நடந்தா ஊர்வலம், ஓடுனா ஒலிம்பிக்குடா ஒலிம்பிக்குடா என் வென்று.
ஓடுனா அப்ப ஓடு.
என்ன இது? கத்தி கையில் இருக்க பண்ணி பேசிட்டு போய் பொருள் கிடைக்கிற என்ன எந்த எந்த இருக்காங்க ஆத்தாடி. ஓ, இப்ப ஓட்ட பண்ணி உன்ட கோல்டு மெடல் வாங்கலாம், என் பேரை மாத்திக்காதீங்க. ஏ வராதா வராதா பின்னால வராதா. ஏ முருகா வீட்டுடா கட்டா வீட்டா.
ஏன்டா இப்படி ஓடி வர?
நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன், நான் தான் ஜெயிச்சேன்.
எஸ்டேட் கிளம்பிட்டு உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
என்ன ஜெயிச்சா எங்க ஓடி வர?
ஒண்ணு இல்லப்பா, அந்த மீசக்கார தம்பிக்கு எனக்கும் ஒரு சின்ன ஓட்ட பந்தயம், அதுல நான் தான் ஜெயிச்சேன்.
ஆமா, நீ ஜெயிச்சா அவன் ஏன்டா உன்னை முறைச்சு பாக்குறான்?
தோட்டம் முறைக்கத்தானே செய்வான். போடா போடா, வெற்றியும் தோல்வியும் மனிதனுக்கு ஜகஜம். போ மூதேவி, தொலைச்சி விடுவோம் தொலைச்சி. ஓ விரலு நீ தொலைச்சாலும் சரி வச்சுக்கிட்டாலும் சரி, போடா நின்று.
எப்பா நீ எடு வண்டியே.
சீக்கிரம் எடுக்கப்பா, கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு. சத்தியமா சொல்லிடாப்பா, தண்ணின்றா வாயடிச்சு போட்டோட தண்ணில வந்துட போகுது. சனியனே போ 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 போ. நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. Hello darling, ஐயோ தாங்களையே தாங்களையே, நான் என்ன செய்வேன்? ஏ பிரபா, நீ உன் எஸ்டேட் போய் முயத்தானே வேட்டையாடுவ. இங்க வாடுறா, கன்னிமானு கவரிமானு புள்ளிமானு கஸ்தூரிமானு எல்லா மானும் ஒட்டு மொத்தமா இங்க தெரியுதே. ஐயோ நான் என்ன செய்வேன்? இந்த சொர்க்கத்தை விட்டு நான் வரமாட்டேன், இந்த சொர்க்கத்தை விட்டு நான் வரமாட்டேன், வரமாட்டேன். என்ன தடுக்காதீங்க, தடுக்காதீங்க, தடுத்து என் பாவத்தை சம்பாதிக்காதீங்கடா. ஐயோ ஆமா, சீக்கிரம் போய்.
இதெல்லாம் வெளியூர் பொண்ணுங்கடா, நம்ம ஊர் ஜாலியா சுத்தி பார்க்கலாம்னு வந்திருக்குங்க. அதுங்க மட்டும் நீ சொல்றது கேட்டுச்சுங்க ஓரு அழுதுருங்கடா.
பொறாமடா பொறாம, நான் அழகா இருக்கணும்னு பொறாம.
ம் ஓஹோ.
என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா? ஏப்பா என்ன மேல சத்தம்?
டேய் மூதேவி, கீழே டயர் போயிடுச்சுடா. டிரைவர் போச்சா? ஏண்டா இப்படி பேசுறதுக்கே டயர் வெடிச்சிருச்சு. சத்தமா சொல்லிருந்தீங்கன்னா பஸ்ஸே வெடிச்சிருக்குமே. ஐயோ, என்ன ஆச்சு?
அறுநூறு கிலோமீட்டர் வந்துச்சு, ஒண்ணும் ஆகல. வண்டி நின்னு ஆறு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே வெடிச்சிருச்சே. எந்த பரதேசி கண்டுபிடி.
வேற எந்த பரதேசி இல்லைங்க.
பிரபா பிரபா,
இல்ல இல்ல, எப்படி வெடிச்சிச்சுன்னா?
நண்பன் நண்பன், ஓ உயிர் நண்பன். சார், ஏதோ ஒரு அசரீர் வாக்குல ஒரு சின்ன அசம்பாவிதம்.
ஓ
டயர் வெடிச்சாக்கலாம் விசாரணை கமிஷன் வைக்க முடியுமா? விடுங்க சார். பிரபா இங்க பாருப்பா, பிள்ளைய பூரா டென்ஷன்ல மூட் அவுட் ஆகி கிடக்கு.
ஏய், don't touch.
நீ ஏதாச்சும் ஒரு சின்ன என்டர்டைன்மெண்ட் டயர் மாத்திர வரைக்கும் காலேஜ்ல பழைய மெட்டுகளை புது புது பாட்டா எடுத்தது இல்ல, அதுல ஏதாச்சும் ஒண்ணு ஊதி விடுங்கிறேன்.
என்னடா என்டர்டெயின்மெண்ட்? ஆ ஆ ஏ
டேய் முருகா,
என்னப்பா?
பேசாம பிரபா கூட போயிருக்கலாம்ல.
டேய், அவன் முன்னாடி நான் போனா அவன் பர்சனாலிட்டி அடிபட்டு போவான். அதனாலதான் நான் இங்க வந்தேன். இங்க வந்தா அம்புட்டு புதிர் என்னையுமே குறு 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 குரு பாக்குதுடா. பாக்குதுல்ல? ஏய், ஒரு மரியாதைக்காவது மண்டை ஆட்டு. நீயும் குரு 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 குருன்னு பாத்துக்கிட்டா எப்படி?
சீ, ஏய் நிஜமாடா.
பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா?
அப்பா நல்ல வேலை இந்த வீடு இடியல. வாடா.
உள்ளதை சொல்வேன், சொன்னதை செய்வேன், வேறொன்று தெரியாது. உள்ளத்தில் உள்ளதை வார்த்தையில் வரைக்கும் கபடம் தெரியாது, எனக்கு கபடம் தெரியாது. அநியாயமா ஒரு பச்சை புள்ளி அடிச்சு கொல்ல போறாங்களே, அட பாவிகளா, விடமாட்டேன். ஒரு உயிரை காப்பாத்துறதுக்குள்ள ஐயோ, என்ன இங்கிட்டு வராம அங்கிட்டு போறா? ரூட்டை மாத்திட்டாங்களா?
பொம்பளையா வராளுங்களே, கொல்ல போறாளுங்க. மோசம் போயிட்டோமே, மோசம் போயிட்டோமே.
அட பாவி, என் குழந்தை உன்னை என்னடா பண்ணுச்சு? இப்படி இறக்கவே இல்லாம தூக்கி எறிஞ்சிட்டே நீ மனுஷனா மிருகமா?
ஏம்மா அந்த பஸ் பத்த பத்த பத்து பத்து.
நானும் இங்க இருந்து பாத்துட்டு தானே இருந்தேன். விளையாண்டு இருந்த குழந்தை ஏன்டா தூக்கி எறிஞ்சா?
ஐயோ அவசரப்படாதீங்க, நடந்தது என்னன்னு கேளுங்க. பஸ் அங்க இருந்து வந்துச்சு, வந்துச்சா அதே நேரத்துல குழந்தையும் குறுக்க வந்துச்சு. பஸ்ல அடிபற்ற கூடாதுங்கிற ஒரு பதட்டத்திலையும் குழந்தைய காப்பாத்தணுமேங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் தூக்கி வச்சுனேன். இதான் நடந்தது. வேணா இவரை கேளுங்க.
யார்கிட்ட கதை சொல்ற? உன் மூஞ்சிய பார்த்தா காப்பாத்த அந்த மாதிரி தெரியலையா? குழந்தைய கடத்திட்டு போக அந்த மாதிரி இருக்க.
ஐயோ பஸ் தான் ரூட்டை மாத்துனா நீங்க கதையே மாத்துறீங்களே. சத்தியமா சொல்றேன், அந்த பஸ்ல குழந்தை அடிபட்ட கூடாதுன்னு தான் தூக்கி வச்சுனேன்.
யார்கிட்ட கதை விடுற? என்னைக்கு அந்த ரோட்ல பஸ் போச்சு? குழந்தையே ஒண்ணு தெரிஞ்சே விளையாண்டுட்டு இருக்கு, அதுக்கு தெரிஞ்சது உனக்கு தெரியலையா?
என்னடா பேச போட அடிடா. இனிமேல் இந்த பக்கம் பார்த்தேன் தொலைச்சு போட தொலைச்சு.
ஆஹா, இனிமேல் உள்ளதும் சொல்லக்கூடாது, நல்லதையும் செய்யக்கூடாது.
யார் அவன் பிள்ளைய தூக்கி அடிச்சது?
இன்னுமா? ஆஹா, என்ன இந்த ரூட்ல ஒரு ஆட்டோக்கார அலமோதி வர்றான்? ஒரு பெருசு கண்ண கண்ண விட்டுட்டு வருது. இங்கேயும் கட்சி வைப்பாங்க போட்டிருக்கேன். முருகன் சார், உங்களுக்கு தேவையான திரும்பிருங்க சார், திரும்ப வேணாம், திரும்பிருங்க திரும்பிருங்க சார். ஐயோ, செத்தாடா செத்தாடா செத்தாடா.
ஏய் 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 இல்லையா? ஒரு ஆள் அடிபட்டு விழுந்து கிடக்குறான்ல, தூக்காம போயிட்டே இருக்க நீ பாட்டுக்கு.
ஏதோ இடிச்ச நீ தானா? ஏமா நான் இடிச்ச மாதிரி பேசுற?
ஏய், இடிச்சேன்னு தெரியுதுல்ல, தூக்க வேண்டியதானே?
நீ இடிப்பன்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
டேய், ஓட்டு வர எனக்கு தெரியும், உனக்கு தெரியாதா?
அப்ப தெரிஞ்சே இடிக்கிறீங்களா? ஏண்டா அது நான் வர்ற ரோடு மாத்தி இருக்கிறீங்க. நல்லா இருக்கிறா ராசா, நடத்துக்கிறா. இரியா இரியா இரியா. ஐயா, நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? ரோட்ல எவன்டா இடிப்பா போய் அடிப்போம்னே அலையுறீங்க. ஏன் நிக்கிறீங்க? ஆரம்பிங்க ஆரம்பிங்க. போதும் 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 போதும், முடிஞ்சு போச்சா? இப்ப வேற எங்கேயும் இடிக்கிறாங்க போய் பார்த்து அங்க போய் அடிங்க. போங்கடா, போங்க, நல்லா போங்க. போக மாட்டேங்கிறாங்க. என்ன காலையில இருந்து தேவையில்லாம அடி வாங்கிக்கிட்டு இருக்கோம். எவனோ நம்மளை அடிக்கிறதுக்குன்னே இவங்களுக்கு சம்பளம் கொடுத்து தெரு தெருவா உட்கார வச்சிருக்கா போல் இருக்கு. இருக்கு இருக்கும் நம்ம அழகா இருக்கமே என்ற பொறாம பொறாம. இன்னைக்கு யாரு முகத்துல முடிச்சனோ? ஒருவேளை கண்ணாடி கண்ணாடியை பார்த்துக்கிட்டனோ?
யாரா அவன் கலவை அடிச்சது?
அவனையும் நல்லா அவனையும் நல்லா.
அப்படி முருகன் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா தான் இருக்கேன் மேடம்.
அது இல்லைங்க, கரண்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கரண்ட்ல வீட்டுல லைட்டை போட்டு வச்சிருக்கேன், பூரா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஐயோ, உங்களுக்கு யாரு முருகன் பேர் வச்சது?
இது கேள்வி, இது கேள்வி. இதெல்லாம் நின்னு பதில் சொல்லக்கூடிய விஷயம் இல்ல மேடம். அப்படி உட்கார்ந்து ஆறாம பேச வேண்டிய விஷயம். வாங்க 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 மேடம். அழகென்ற சொல்லுக்கு முருகா Madam, அழகுக்கு மறுபெயர் முருகனா இல்லையா? அதான் யோசிக்காம வச்சுட்டாங்க. அப்புறம் ஒரு முக்கியமான மேட்டர், இப்ப நான் சொல்ல போற விஷயம் இங்க சில பேருக்கு பொறாமையா கூட இருக்கலாம். அதுக்காக உண்மையை மறைக்கப்படாதா இல்லையா?
சரி, விஷயத்தை சொல்லுங்க. உண்மையா பொய்யான்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம்.
மேடம், சின்ன வயசுல சும்மா தக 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 தகன்னு தங்கமா மின்னுவேன். மின்னுவலடா? உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, நீ அப்ப பிறக்கவே இல்லை. மின்னுவேன். ஏன் எங்க அம்மா ராத்திரி நேரத்துல வீட்டு வேலை செய்யறப்ப கூட விளக்கே பொறுத்துறது இல்லையா?
பின்ன
என்னை கொண்டு நடு வீட்டுல நட்ட குத்தலாம் நிப்பாட்டிடுமா? அப்ப ஜெகஜோதியா மின்னுமில்ல, அப்ப எல்லா வேலையும் முடிச்சோம்.
சரி, அந்த வெளிச்சத்தை அணைக்கணும்னா என்ன பண்ணுவாங்க?
ஏதாச்சும் சாக்கு எடுத்து பத்தி விட்டு போயிடும். அந்த வீட்டுல ஏதாச்சும் காலுகள் தெரியுமில்ல, அந்த வெளிச்சத்துல வாழ்ந்தவன் பல பேர்.
முருகன், ஜெகஜோதியா மின்னுவீங்க சரி.
ஆமா,
ஆனா இப்போ ஜோதி அணிஞ்சு புகை பிடிச்ச மாதிரி இருக்கீங்களே, அது ஏன்?
வர்றல்ல வர்றல்ல சொல்ல விடணுமா இல்லையா?
சொல்லுங்க சொல்லுங்க.
சின்ன பிள்ளையில இப்ப இருக்கிற மாதிரியே அப்ப ரொம்ப துணிஞ்சிருக்காரு. அப்ப பிரின்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வேட்டைக்கு போனா இல்லையா, அங்க சிறுத்தை, கரடி, புலி, சிங்கம் இதெல்லாம் காட்டுராஜா வர்றானேன்னு பயந்து ஓடி போயிரும். ஓடி போயிருமா இல்லையாடா? ஆ, உனக்கு தெரியாது, உனக்கு தெரியாது. அப்ப நீ பயந்துருவன்னு உன்னை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டேன். தெரியாத விடு. மேடம், இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை, இந்த பக்கம் பார்த்தா சோன்னு மலை. சரி, பின்னால திரும்பி பார்ப்போமேன்னு பார்த்தா அந்த பக்கமும் மலை.
மழை பெஞ்சா சுத்தியும் தாண்டா பெய்யும்.
ஓ, இப்ப அப்படி பெய்ய ஆரம்பிச்சிச்சா? சரி, பேஞ்சிச்சு. அப்ப அப்படி பக்கத்துல விழுந்த இடியில மேடம் கலர் இப்படி பேடாயிருச்சு.
மிஸ்டர் முருகன், அன்னைக்கு இடி பக்கத்துல தானே விழுந்துச்சு?
ஆமா ஆமா ஆமா, யார வேணாலும் கேட்டு பாருங்க. ஆனா நீங்க ரெண்டு பேர்த்த மட்டும் கேட்காதீங்க.
இன்னைக்கு இடி எங்க விழ போகுது தெரியுமா?
எங்க விழ போகுது?
உங்க
விடுற கதை.
ஒரு நிமிஷம் எல்லாரும் அவங்க அவங்க கையை தொட்டு பாருங்க. ஏதாச்சும் எலும்பு கிளம்பு நொறுங்கி இருக்காது.
அண்ணே, முருகனே, இங்க உட்காந்துட்டீங்க?
ஏன் உட்காரப்படாதா?
சும்மா ஒரு பேசி கேட்டனே.
பேசாம வேணா கால. ஏய், இந்த சேரை கண்டுபிடிச்சது என்ன மாதிரி மனுஷங்க உட்கார்றதுக்கு தான். ஏன்டா அப்படி பொறுக்காம நாட்டுல கொல்ல போய் அலையறீங்க? நின்ட்டல்ல, நிம்மதிதானே? போ. ஏய், கையெல்லாம் எங்க?
வீட்டுல வச்சிருந்தானே.
ரொம்ப நக்கலா தான் திரியிறாங்க, உட்கார விட மாட்டேங்கிறாங்களே. அப்படி ஓரமா போய் நிப்போம். சட்டைக்கு பதிலா சம்காரத்தை பொத்திட்டு என்ன பேச்சு பேசிட்டு போகுது பயவில்ல.
கர்மம்டா.
அண்ணே, என்னண்ணே எங்க நிக்கிறீங்க?
ஏன் இடம் போட்டு வச்சிருந்தியா?
நிக்கிறீங்களேன்னு கேட்டேன்.
டேய் என்னடா இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க? மனுஷனுக்கு ரெண்டு கால் இருக்கிறத நிக்கிறதுக்கு தான்டா.
ஓ ஓஹோ.
சரியான லூசு புள்ளியா இருப்பா இவங்க இருக்கே. டேய் நான் நிக்கவே இல்லடா இனிமேலு.
அண்ணே வேகமா எங்க கிளம்பிட்டீங்க போல இருக்கே.
என்ன? ஆமா, அமெரிக்காக்காரன் குண்டு போட போறானா, அதை தடுத்து நிப்பாட்டுறக்காண்டி போய்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ எதுக்கு என்ன தடுத்த?
இல்ல வேகமா நடந்து போனீங்களா அதான் என்னன்னு கேட்டேன்.
ஏன் நடந்து போறதுதானே ரோடே போட்டு வச்சிருக்காங்க. நீ என்னடா ஆளாளுக்கு செக் போஸ்ட்ல தடுத்து நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுறீங்க? ஏ உனக்கு நடக்கிறது பிடிக்கல அவ்வளவுதானா? தள்ள கொஞ்சம், தள்ள கொஞ்சம். எப்படி ஓடுறேன்னு மட்டும் பாரு பாரு. உங்களோட
அண்ணே எங்க அப்படி ஓடி தெரிய?
என்ன ஓன் பிரச்சனை என்ன? வேற எப்படி தான் வாழ சொல்றீங்க? ஒரு மனுஷனை உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க.
வருங்க வருங்க வருங்க, முதல்ல சொல்லுங்க.
ஏன் என்ன போறியா?
உன்னை விட்டு போகாதா?
அதான் உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க, நடக்க விட மாட்டேங்கிறீங்க, ஓட விட மாட்டேங்கிறீங்க. வேற என்னதான் பண்ண சொல்றீங்க? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஈசப்பத்துல இருந்து வர்ற மாதிரியே வர்றீங்க. வேற எவ்வளவு வர்றாங்க பின்னால?
அதான் எனக்கு தெரியாது. நான் கேட்டது இது.
என்ன கேட்ட?
நான் அனுமதி மறந்து விட்டீங்க. ஏன் ஓடல என்னன்னு கேட்டேன். மனுஷனுக்கு என்ன பிரச்சனையோ ஏது பிரச்சனையோ. சரி போங்க போங்க, அழுகாம போங்க.
பிரச்சனையா? ஒரு மனுஷனை காலையில இருந்து உட்கார விட மாட்டேங்கிறீங்க, நிக்க விட மாட்டேங்கிறீங்க, நாய் படுத்துற பாரு படுத்துறீங்களா?
ஏன் தம்பி அழுதுட்டு இருக்கிறீங்க?
ஐயோ, அந்த ஊர்ல சாமி.